அது எப்படிங்க சார் நாங்கள் வந்து இப்போ நம்பணும், நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கணும், அதானே? அதுக்கு தானே வந்து சுற்றி சுற்றி இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. மிட்வீக் Eviction ஒன்று இவங்க நடத்துனாங்க. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் ஒரு ஒரு ஏரியாவில் போய் நின்றுக்கணும். யாருடைய டோர் திறக்குதோ அவங்க வந்து சேவ்டு, திறக்காதவங்க வந்து எவிக்டட். முதல்ல திறந்தது தினேஷ், ரெண்டாவது வந்தது மாயா, மூணாவது வந்தது மணி, நாலாவது அர்ச்சனா, அஞ்சாவது வந்து விஷ்ணு, ஆறாவது இவர் விஜய் வந்து எவிக்ட் ஆனாப்புல. நேற்றுல இருந்து கண்டஸ்டன்ஸுடைய ஏவி போடுறாங்க ஃபைனலிஸ்ட்டை. அதில் முதல்ல போட்டது தினேஷ், ரெண்டாவது போட்டது மாயா. இப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இங்கே வந்து வின்னர் வந்து தினேஷ், ரன்னர் வந்து மாயா. இதை நாங்கள் எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கணும். இதை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க இல்லை, பண்ணுங்க பண்ணுங்க, இன்னும் எவ்வளோ தூரம் பண்ணுறீங்கன்றதை பார்ப்போம். இப்போ தான் மாயாவுடைய ஏவி வந்து போட்டு முடிச்சாங்க. அர்ச்சனாவுடைய ஏவி வரட்டும், அதில் வந்து தெரிஞ்சிடும் நமக்கு இவங்க எப்படி எடிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எப்படிப்பட்ட கேவலமான ஆட்களாக இருந்தாலும் இவங்க காட்டுற ஏவியில் அவங்க அழகாக தான் இருப்பாங்க. அப்படி தான் மாயாவுடைய ஏவி இருந்துச்சு. சேம் லைக் தினேஷ் ஏவி நல்லா தான் இருந்தது, குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஏவி நல்லா இருக்கு, நான் ஆட்களை சொல்லலை, ஏவி நல்லா இருக்கு, சரிங்களா? ஸோ நிறைய விஷயங்களை காட்டினாங்க. அதை வந்து நம்ம செப்பரேட்டாக பேசுவோம். இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் வந்து எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம வந்து ரெண்டு ப்ரோமோ போட்டிருக்கேன், அந்த ரெண்டு ப்ரோமோ பார்த்துருவோம். சாரி மன்னிச்சிருங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சீரியஸாகவே எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால தான் என்னால் அப்டேட் டக்கு டக்குன்னு போட முடியல. எனக்கு நேற்று தலைவலின்னு பார்த்தா கண்ணு வலி சேர்ந்து வந்துருச்சு. இன்னமும் எனக்கு இந்த சைடு கண் வலிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் யாரும் எதையும் மனசில் வைத்துக் கொள்ள வேண்டாம். முதல் ப்ரோமோ இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக எல்லாருமே வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. இன்னும் யாரெல்லாம் வந்து வரலன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாபாரதி வரல, அப்புறமா வந்து நம்ம பவா சார் வரல, அப்புறம் ஐஷு வரல, மற்றபடி எல்லாருமே வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு 3 பேர் வராங்க. நேற்று போன விஜய் இன்னைக்கு வந்துட்டார், விஜய் வந்துட்டாப்புல, நிக்சன் வந்திருக்காப்புல, அப்புறமா விசித்ரா அவர்கள் வராங்க. இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோல காட்டியிருக்காங்க. நிக்சன் வந்துட்டான், ஆல்ரெடி ஸ்ட்ரீமிங் வந்து வந்துட்டு இருக்கான். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன சீசன் வரைக்கும் வந்து பெட்டி எடுத்துகிட்டு போனவங்களும் சரி ரிட்டர்ன் வந்தது கிடையாது. ஆனால் இந்த சீசனில் எல்லாருமே உள்ள கூப்பிட்டாங்க. பிரதீப் ஆண்டனியை மட்டும் எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்ணுறானுங்க. ஆனால் அவனுங்க போடுற ஏவியில் பிரதீப் இருக்கான், எல்லா இடத்துலையும் பிரதீப் இருக்கிறார். பிரதீப் இல்லாமல் ஒரு ஏவியை கூட அவங்களால மேக் பண்ணவே முடியலை. நிறைய வீடியோஸ் வந்து சோசியல் இவங்க போடுற எடிட்ஸை விட சோசியல் மீடியாவில் போடுற எடிட்ஸ் வந்து வேற லெவலில் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். அதை வந்து வீடியோ முடிஞ்சால் நான் ஷேர் பண்ணுறேன், பட் காப்பி ரைட்ஸ் வரும், ஏன்னா பேக்ரவுண்ட் சாங் போட்டிருக்காங்க. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு அந்த லிங்க்கை வந்து வேணா நான் இதில் கொடுத்துட்றேன், இதில் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். மொத்த சீசனுடைய கதையும் அந்த சின்ன ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். கேப்ஷன்லாம் அதுக்கு தேவையே இல்லை, ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா விசித்ரா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. மாயா போய் கேட்குறாங்க, என்னங்க என்ன பேர் அப்படின்னோடனே நான் வேற ஒரு பேரை சம்பாதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி விசித்ரா வந்து சொல்கிறாங்க. என்ன இந்த super mummy Vichitra, Vichitra for the win, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சுல, அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. டம்மி மம்மி, சுப்ரீம் மம்மி, அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களும் அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக வந்துச்சு. இந்த வீட்டுக்குள்ளே வர்றவங்க யாருமே இந்த நெகட்டிவை பற்றி பேசுறதே கிடையாது. தன்னை எல்லாருமே கொண்டாடுற மாதிரியான ஒரு விஷயத்தை மட்டும்தான் பேசுறாங்க. நிக்சன்லாம் கூச்சமே இல்லாம நான் ஒரு 30% தான் பண்ணியிருப்பேன், ஆனா வெளியில அது ஒரு 100% காட்டிட்டாங்க, 100% மாத்தி என்னை வச்சு செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்றான். அவ்வளவு வந்து உங்களுக்கு கேவலமா பேசுறீங்களா? மக்களை பார்த்தா எல்லாருமே வந்து நீங்க பேசுறது எல்லாமே மக்களை நோக்கின விஷயங்கள் தான். ஜோவிகா இன்னும் அந்த பாட் ஓட்டிங்க விடவே இல்லை. மாயா கிட்ட இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கா. பேசுவோம் நம்ம அதை அடுத்த வீடியோல பேசுவோம். இது ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நடந்த விஷயங்கள். அடுத்த ப்ரோமோல வினுஷாக்கும் நிக்சனுக்கும் நடுவில் அந்த ஒரு கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வினுஷா நிக்சனை வந்து லெஃப்ட் ரைட்னு வாங்கிட்டு இருக்காங்க.
அர்ச்சனா கிட்ட அவங்க பேசுறது வந்து எனக்கு வந்து இன்னமும் வந்து சரியா படலை. இப்போ வரைக்குமே அர்ச்சனா அந்த விஷயத்தை வந்து இழுத்தது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யாருமே நமக்காக பேசாதப்ப நமக்காக ஒரு பொண்ணு அட்லீஸ்ட் அவங்களுடைய பர்சனல் யூஸுக்காச்சும் பேசுனாங்களேன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு இல்லை. எத்தனையோ ஆண்கள் இருந்து கூட ஈவன் நம்ம தினேஷ் பெண்களுக்கு ஒன்றுனா நான் வந்து நாங்கள் இருக்குமே பிரதீப் விஷயத்துல சொன்னார், பெண்களுக்கு எதனா ஒரு சேஃப்டி பிரச்சனைனா நாங்கள் எதுக்கு இருக்கோம் ஆம்பளைங்க, எங்க கிட்ட சொன்னா நாங்கள் கேட்க மாட்டோமா அப்படிலாம் சொன்ன தினேஷ் கூட இதை பத்தி பேசல. ஆனா ஒரு பொண்ணா இருந்து தட்டி கேட்டாங்க நம்மளுடைய அர்ச்சனா. எனிவே அவங்க வந்து அவங்களோட ஒரு விஷயத்துக்காக யூஸ் பண்ணாங்க, ஆமா. பட் இருந்தாலும் அதுல நிக்சன் எக்ஸ்போஸ் ஆனான். அதை வந்து வினுஷா வந்து ஏற்றுக்கவும் இல்லை, அதை வந்து ஒத்துக்கவும் இல்லை. நிக்சன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து அன்னைக்கு அர்ச்சனா கிட்ட பேசும்போது கூட நீ என்ன சொல்ற, நான் என்னுடைய ப்ரிஃபரன்ஸை சொன்னா அதில் என்ன தப்புன்னு கேட்குற, நீ அதை ரியலைஸ் பண்ணவே இல்லை, நீ வந்து நான் ஹர்ட் ஆவேன், மக்கள் வந்து தப்பா நினச்சிப்பாங்கன்றதுக்காக நீ சாரி கேட்குறேன்னா அந்த சாரி வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வினுஷா சொல்றாங்க. நிக்சன் அந்த பக்கத்தில் என்ன சொல்றான்னா, அவன் என்னென்னமோ அவனும் முடிஞ்ச அளவுக்கு முட்டு கொடுத்து பார்க்குறான். அவனால என்ன சொல்ல முடியும், ஆமாங்க நான் பேச தப்பு தாங்க, என்ன சாரிங்க விட்டுருங்க, நீங்க என்னமோ திருப்பி திருப்பி அதை ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிக்சன் வந்து சொல்றான். நிக்சனுக்கு கோவம் வருது, ஆனா கோவப்பட முடியல. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்ல இருக்கிறான். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குங்க, இன்னும் ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பூர்ணிமா கேரவன்ல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வீடியோல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஆர்ஜே பிராவோ வந்த கண்டஸ்டன்ஸ்ல ரீஎன்ட்ரியில மக்கள் மனதை கவர்ந்தவர்னா அது பிராவோ தான். கூல் சுரேஷ் வந்து அவர் எப்பயும் போல இயல்பா இருக்கிறது வேற, எக்ஸ்ட்ராடினரியா ஒன்று பண்ணிருக்காரு நம்ம பிராவோ. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இந்த வீடியோல போட்டு காட்டுற பாருங்க ஏவி, இதை பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.